ஆனால் இந்த இடைத்தேர்தலில் தாரகை கட்பட் அவர்கள் நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் அங்கே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் ஒரு ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுவதும் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை விட கூட்டணி கட்சி தோழமை கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நடவடிக்கை அனைவரும் அறிவோம் முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போன்று தோழமை கட்சிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் மறுமலர் முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் மற்றும் இதர தோழமை கட்சிகள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை செலுத்திக் கொள்கிறோம் இந்த தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுகளாக செய்த ஆட்சிக்கு இது ஒரு அச்சாரமாக மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் அது உரிமை பேருந்தாகட்டும் நான் முதல்வனாகட்டும் உரிமை தொகையாகட்டும் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் என்னும் எழுத்தும் பல காலை உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள் இந்தியாவில் முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார் ஆக இதையெல்லாம் அங்கீகரிக்கின்ற வகையில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வெற்றி தமிழ்நாட்டில் கொடுத்திருக்கிறார்கள் இது நல்லாட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக சான்றிதழ் தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் காங்கிரஸ் பெரிய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் சட்டமன்ற உறுப்பினராக நம்மளுடைய ஸ்பீக்கர் முன்னிலையில நான் வந்து பதவியேற்றிருக்கிறேன் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றிருக்கிறேன் காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் தருவதற்கு உதாரணமாக இன்றைக்கு எனக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் நான் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறேன் அதற்காக முழு மூச்சாக உழைத்தது காங்கிரஸ் பேரக்கத்தினுடைய தோழமை கட்சிகளான டிஎம்கேயும் மற்றும் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நாற்பது நாயிரத்திற்கு வாக்குகளை எங்களுக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள் அதற்கு இந்த மீடியா மூலம் நான் எல்லாருக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் சிஎமுக்கு மிக முக்கியமாக நான் இந்த தருணத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் ஏனென்றால் என்னை முதலில் காங்கிரஸ் கட்சி என்னை அறிவித்தாலும் கேண்டிடேட்டாக அறிவித்தாலும் திருநெல்வேலியில வச்சு என்ன வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது சிஎமோட மேடையில வச்சுதான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணனாங்க அதுவே எனக்கு அப்பவே எனக்கு ஒரு வெட்டியினுடைய கனியை பறிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள் அதே போல நம்மளுடைய சிஎம் வந்து சொன்னாரு அவர் நான் இப்பதாக நினைத்து வாக்களியுங்கள் என்று சொன்னார்கள் சி நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன செய்த அனைத்து நல்ல காரியங்கள் அதாவது திட்டங்களுக்கு பிரதிபலனாக தான் இன்றைக்கு நான் வந்துட்டு நாற்பது நாயிரம் என்பது ஹாட்ரிக் வெற்றியாக ஹிஸ்டாரிக் வெற்றியாக எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு வந்துட்டு முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு இருக்கிறது இரண்டு வருடங்கள் மட்டும்தான் அந்த இரண்டு வருடங்கள்ல வந்துட்டு முதல்ல வந்துட்டு காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த கோது இரண்டு வருடங்களில் வந்து தான் இருக்குது எனக்கு முதல்ல திட்டமானது காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த கோதையார் டேமில் வந்துட்டு மின் உற்பத்தி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அதில் வந்து ரெண்டு யூனிட்ல வந்து ஒரு யூனிட் வந்து செயலிழந்து இருக்கிறது முதலில் அதை சரி செய்ய வேண்டும் அதுக்கப்புறம் விலவங்கோடு தொகுதியில் வந்துட்டு நம்மளுடைய ரோட்ஸ் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்கிறது ஸோ மக்களுடைய பேசிக் நீட்ஸான ரோட்ஸ் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் எலக்ட்ரிசிட்டி குடிநீர் இது மட்டும்தான் இந்த ரெண்டு வருடங்கள்ல எனக்கு செய்வதற்கான டைமும் இருக்கு அத மட்டும்தான் நான் இப்போதைக்கு ஃபோகஸ் பண்ணி பண்ணனும்ங்கறது முடிவு பண்ணியிருக்கேன் ஒருவேளை நான் பெண்களுக்கு வந்துட்டு குறைவுன்னு சொல்றதை விட ஏன்னா புஷ் வந்துட்டு கிடைக்காம இருக்கு நீங்க சொல்றது உண்மைதான் இப்ப நான் இப்ப ஏன்னா நானும் அங்க அந்த இடத்துல இருந்துங்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தினால எனக்கு அது வந்துட்டு இப்படி எங்களை மகிழா காங்கிரஸ் போன்ற நிறைய அமைப்புகளை நாங்கள் சந்தன் பண்ணிட்டு இருக்கிறோம் அதனால அரசியல்ல வந்துட்டு முன்னுதாரணமா வருவதற்கு நானே ஒரு முன்னுதாரணமாக நான் இருக்கிறேன் எனக்கு சின்ன வயசுல இருந்து வந்திருக்கிறேன் ஸோ அதை பார்த்து நிறைய பேர் இப்ப வந்துட்டு தான் இருக்கிறாங்க எங்க மாவட்டத்துல இருந்து சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்ய தவறிட்டாங்க நீங்க வந்து இப்ப சாலை பிரச்சனை அடிப்படை பிரச்சனை நீங்க செய்யறன்னு சொல்லிருக்கீங்க என்ன செய்ய தவறி இருந்தா இப்போ அவங்க இப்ப இல்ல இல்ல எதுக்கு நம்ம அவங்கள பத்தி இப்ப பேசணும் நான் என்ன பண்ண போறேங்கறத நான் சொல்றேன் அவங்க பண்ணனது இப்ப என்னது பண்ணல பண்ணாதது சொல்றது வந்துட்டு நல்லா இல்ல இல்ல முன்னாடி குறிப்பிடும் காங்கிரஸ் கட்சியில பெண்ணுக்கு பெண்களுக்கான முன்னுரிமை வழங்குறீங்க வழங்குறாங்க அதனால நான் நின்று வெற்றி பெற்றேன்னு சொல்லுங்க அதே குற்றச்சாட்டு தான் அவங்களும் சொன்னாங்க காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கான முன்னுரிமை இல்ல அதெல்லாம் கட்சி வச்சு வெளியே போறோம்னு சொல்லிட்டு போனாங்க

அதர் ஸ்டேட்ஸ் டெல்லியில் இருக்க இன்சார்ஜாக இருந்திருக்கிறாங்க இதை விட ஒருத்தவங்களுக்கு என்னங்க பண்ண முடியுறாங்க இன்னைக்கு வந்துட்டு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு எங்களுக்கு மொத்தமே ஒன்பது ஒன்பது பார்லமெண்ட் உறுப்பினர்கள் தான் உண்டு தமிழ்நாட்டில் வந்து அலையன்ஸ்ல எங்களுக்கு ஒதுக்குது அதுல இரண்டு பேர் பெண்களாக நாங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க இதை விட உங்களுக்கு எடுத்துக்காட்டு வேற என்ன கொடுக்க முடியும் இதுதான் ஸோ காங்கிரஸ் கட்சி என்னைக்குமே பெண்களுக்கு